ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. நமஸ்காரம். அடுத்த Divya Desam கிருஷ்ணமங்கல க்ஷேத்திரம் என்று கூறப்படும் திருக்கண்ணமங்கை அப்படின்ற க்ஷேத்திரம். பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்களில் ஒன்றாய் விளங்கும் இந்த க்ஷேத்திரம். அந்த பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்களும் என்ன அப்படின்னு ஒரு முறை பார்த்துருவோம். திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணபுரம், திருக்கண்ணமங்கை, கண்ணன் கபிஸ்தலம், திருக்கோளூர் அப்படின்னு பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரங்களில் ஒரு க்ஷேத்திரம். இங்க பெருமாளுக்கு பத்தராவிய பெருமாளான பக்தவத்சல பெருமாள் அப்படின்ற பெயர். பக்தர்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பெருமாள் பக்தவத்சல பெருமாள். இந்த பெருமாள் மிகவும் பெருசா இருப்பார். அதனாலே இவருக்கு பிருஹத் பகிசிந்து, பெரும் புறக்கடல் அப்படின்னு தமிழ்ல பேர். இந்த பெருமாளுடைய கருணை ஒரு கடல் போலவே இருக்கும், பெரிய பெரும் கடல் போலவே இருக்கிறதுனால பிருஹத் பகிசிந்து, பெரும் புறக்கடல் அப்படின்ற பெயர். இந்த க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணம் என்ன அப்படின்னு பார்த்தால், க்ஷீராப்தியை கடையும் போது சாக்ஷாத் மகாலட்சுமி தாயாரே அவதரித்தாளாம், சேவை சாதித்தாளாம். அப்பொழுது இந்த பெருமாளை போய் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும், மணக்க வேண்டும். அப்பொழுது 33 கோடி தேவர்கள் அவ எல்லாருமே நின்றுட்டு இருக்கா, எல்லாருமே ஆண்கள். இவ எல்லாருக்கும் நடுவுலயும் பெருமாளுக்கு மட்டும் போய் மாலை போடுறதா இருந்தா, இந்த மணக்க வேண்டியதா இருந்தா மகாலட்சுமி தாயாருக்கு வெக்கமாக இருந்ததா. அதனால அவள் தனியாக இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்து தர்ஷன புஷ்கரணி அப்படின்னு ஒரு இடம் இருக்கின்றது. அந்த புஷ்கரணியை பார்த்தால் மகாலட்சுமி தாயாருடைய கடாட்சம் நம்மளுக்கு கிட்டிவிடும். ஸோ அந்த க்ஷேத்திரத்துக்கு போய் தபஸ் செய்யும் போது பெருமாளே பிரத்யட்சமாகி மணக்க போறாளாம். அப்பொழுது இந்த 33 கோடி தேவர்களும் வந்துடுறாளாங்க. அப்போ மகாலட்சுமி தாயார் கூறுகின்றாளாம், எங்கேயோ பிரைவேட்டா கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீங்க எல்லாரும் வந்துடுறீங்களே அப்படின்னு சொல்லும்போது இந்த 33 கோடி தேவர்களும் 33 கோடி வண்டுகளா மாறிட்டா. மதுமக்ஷிகா ராஜிதம் அப்படின்னு தீட்சிதர் வாழ் பாடுகின்றார். இந்த மதுமக்ஷிகளான இந்த வண்டுகள் ஆன தேவர்களால் ஆராதிக்கப்படும் தாயார் அபிஷேகவள்ளி தாயார் அப்படின்னு தாயாருக்கு அழகான திருநாமம். 2 ஹைவ் இருக்கும், ஹனிபி ஹைவ். உத்தராயண காலம், தட்சிணாயன காலம். இந்த 2 வாசல்லையும் 2 ஹைவ் இருக்கும். ஸோ இன்னைக்கும் அந்த தேவர்கள் தான் மகாலட்சுமி தாயாரை ஆராதித்து கொண்டு வருகின்றாள் வருகின்றார்கள் அப்படின்னு ஸ்தல புராணம் கூறுகின்றது. இந்த க்ஷேத்திரத்தில் திருக்கண்ணமங்கை ஆண்டான் அப்படின்னு ஒரு பெரிய பக்தர் இருந்தாராம். அவர் வந்து நாத்தமுனிகளுடைய சிஷ்யனாக இருந்தாராம். ஒரு வாட்டி இந்த பெருமாளை சேவிச்சதுக்கு அப்புறம் தெரு வீதிகள்ல நடந்து போயிட்டு இருந்தாராம். அப்பொழுது ரெண்டு நாய் சண்டை போடுறதை பார்த்தாராம். அப்பொழுது அந்த சண்டை போடச்ச ஒரு நாய் செத்து போயிடுதான். அதனால ஓனர்ஸ்லாம் சண்டை போடுறாராம் இந்த நாயை ரட்சிக்க. அப்பொழுது இவர் நினைக்கிறாராம், இந்த ஓனர் தான் பெருமாள், அந்த பிராணியாக தன்னை பாவித்துக் கொள்கின்றார் இந்த திருக்கண்ணமங்கை ஆண்டன். அதனால இந்த நாயை காக்க அந்த ஓனர்கள் எவ்வளோ சண்டை போட்டு எவ்வளோ முயற்சி எடுக்கிறாளோ அப்படியே பெருமாளும் என்னை காக்க எவ்வளோ முயற்சி எடுப்பான் அப்படின்னு நினைத்து கொண்டு பெருமாள் திருவடியில சரணாகதி செய்ய வேண்டும் அப்படின்னு ஓடி போய் சரணாகதி செய்கின்றாராம். ஸோ அதனால இந்த பெருமாள் திருவடிகளை நாமும் சரணாகதி செய்ய வேண்டும். அடுத்தது இன்னும் சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கின்றது. இந்த க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த பெருமாளுக்கும் திருமங்கை ஆழ்வாருக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கின்றது. திருமங்கை ஆழ்வார் வந்து கேட்கிறான பெருமாளை, உனக்கு ஏதாவது டவுட் இருந்தா, வேதங்கள் புராணங்கள் இதிகாசங்கள் அதுல ஏதாவது ஒரு டவுட் இருந்தா என்கிட்ட வந்து கேளு, என்னுடைய சிஷ்யனாயிடு, நான் உனக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு சொல்றாராம். அதனாலதான் இவருக்கு பக்தவத்சல பெருமாள்னே பேர் வந்தது. ஸோ அப்பேற்பட்ட திவ்யதேசம் இது. ஆக்சுவலாக ரியலா வந்தது ஃபியூச்சர்ல. என்ன அப்படின்னு பார்த்தால், திருமங்கை ஆழ்வாரே நம்பிள்ளையாக அவதாரம் செய்தாராம், பெருமாளே பெரியவாச்சான் பிள்ளையாக அவதாரம் செய்தாராம். அதனால நம்பிள்ளையுடைய சிஷ்யன் தான் இந்த பெரியவாச்சான் பிள்ளை. அதனால திருமங்கை ஆழ்வாரே பெருமாளுக்கு காலக்ஷேபம் எல்லாமே பண்ண மாதிரி ஆச்சு. ஸோ அப்பேற்பட்ட பக்தவத்சல பெருமாள், அடிமைகளுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பெருமாள் பக்தவத்சல பெருமாள். அப்பேற்பட்ட பெருமாளுடைய திருவடிகளை நாம் சரணாகதி செய்ய வேண்டும். நமஸ்காரம்.